நாம இப்ப பரலோகத்துக்கான பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். சரி, பரலோகத்துக்கு எப்படி பொக்கிஷத்தை சேர்க்கிறது? இந்த பூமியிலே உங்களுடையவைகளால் பரலோகத்துக்கானவைகளை சம்பாதியுங்கள். இந்த பூமியில உங்களுக்குடையவைகள் என்ன இருக்கிறது? நம்பர் 1, என் சரீரம், ஆவி ஆத்துமா சரீரம் இருக்கா இல்லையா? அது உங்களுடையது. அடுத்து நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள். அது யாருடையது? உங்களுடையது. நீங்களும் பிள்ளைகளும் வாழுவதற்கு ஏதோ ஒரு வகையில வேலை செய்கிறீர்கள், சம்பாதிக்கிறீர்கள், சொத்துக்கள் இருக்கிறது, அதுவும் யாருடையதுதான்? உங்களுடையதுதான். இது எல்லாமே அழிந்து போகக்கூடியது. அழிந்து போகக்கூடிய இதை கொண்டு அழியாமையை விலைக்கு வாங்குங்கள் என்று சொல்லுகிறேன். என்ன பிரதர் சொல்றீங்க? அழிந்து போகிறதை கொண்டு அழியாமையை எப்படி விலைக்கு வாங்க முடியும்? இது சாத்தியக்கூறா? எஸ், சாத்தியக்கூறு. உங்களுடைய உடல், பொருள், ஆவியின் மூலமாகவும் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய பணத்தை, உங்களுடைய நேரத்தை, இவைகளை தேவனுக்கென்று அர்ப்பணியுங்கள். இன்வெஸ்ட். நீங்கள் பரலோகத்தில் என்ன செய்ய ஆரம்பிக்கிறீங்க? உங்களுக்கானவைகளை சேர்த்து கொண்டே வருகிறீர்கள். எப்படி இன்வெஸ்ட் பண்றது பிரதர்? வெறும் பணத்தை மட்டும் செலவழிப்பதல்ல. நிறைய பேருக்கு பணம் அதிகமா இருக்கும், ஈஸியா பணத்தை கொடுத்துருவாங்க, ஆனா தங்களை தர மாட்டாங்க. நான் சொல்லுகிறேன், உங்களை கொடுங்க. இந்த மாதிரி சபை கூடுகையில உங்களுடைய பொறுப்பு என்ன என்பதை அறிந்து செயல்படுங்கள். அடுத்து வெளியில போறோம் பாத்தீங்களா? வெளியில தேவனை மகிமைப்படுத்துவதற்கான வாழ்க்கையை தயவு செய்து வாழ்ந்து காண்பீங்க. அதுக்காக என்னென்ன நஷ்டம் வருகிறதோ அதையெல்லாம் பொறுத்து கொள்ளுங்கள். என்னுடைய வண்டியை சர்வீஸ் விடுறதுக்காக நான் கடந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன். அந்த சர்வீஸ் சென்டர்ல அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அங்க ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் மேனேஜர் பிரபு அவர் பேரு, இன்னொரு தம்பி இருக்கிறாரு. நான் போய் சர்வீஸ்க்காக ஒரு முக்கியமான வேலைக்காக விட்டுறேன். இவங்க 2 பேரும் அடித்து கொள்ளுகிறார்கள், சண்டை. ஏன்டா நான் அங்க போனோன்னு ஆயிடுச்சு. எனக்கு கோபம் வேறு. முக்கியமான ஒரு வேலையை சொல்லி ஃபோன் பண்ணி இது ஓகே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுருக்கிறேன். ஆனா பார்த்தா எல்லாம் சரி பண்ண வேண்டிய அவங்களுக்குள்ள சண்டை. இப்ப நான் என்ன பண்றது? இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்ப என்னால என்ன செய்ய முடியும்னா சத்தம் போட முடியும். என்ன எதுக்கையா வர வச்சீங்க? பேசாம நான் வீட்டுல இருந்திருப்பேன், வேற எங்கேயாவது போய் பார்த்து இருந்திருக்கலாம், அல்லது நான் வரும்போதே என்னை போன்னு சொல்லி இருந்திருக்கலாம். இத்தனைக்கும் நான் மேப்ல பார்த்து ஃபோன் நம்பர் எடுத்து இதெல்லாம் அவைலபிளா இருக்காப்பா, நான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு வேற நான் போறேன். இவ்வளவும் நடக்கிறது. ஆனா நான் எதுவுமே பேசல. கண்டிப்பா நான் போன காரியம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். எதுவுமே நான் பேசாம அமைதியா உட்கார்ந்துருக்கிறேன். என்ன இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட ஒரு 20-30 நிமிஷம் வெயிட் பண்ணி ஆரம்பிக்க போகும்போது சண்டை ஆயிருச்சு. கடைசியில அவர் வந்து என்கிட்ட சொல்ல, சாரி சில வேலைகள் செய்ய முடியாது, நீங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருச்சுங்கிறாரு. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கிறேன். கடைசியில அவரு உங்க பேரை வந்து நம்பரையும் கொடுத்துட்டு போங்க, நான் வந்து நாளைக்கு ரெடி பண்ணி தருகிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்க? சாலமன் என் பேருன்னு சொன்ன உடனே, நீங்க கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டார். ஆமா பிரதர், நானும் கிறிஸ்டியன் தான். யாரா இந்த அளவுக்கு பொறுமையா இவ்வளவு தூரம் இருக்கிறது அப்படின்னு அப்பவே நான் யோசித்தேன். அவர் மனசுல என்ன இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இந்நேரம் வேற யாருன்னா சண்டை போட்டிருப்பாங்க, யாரோ என்னன்னு தெரியல. அன்னைக்கு நான் கொஞ்சம் அமைதியா விட்டேன். மனதெல்லாம் சமாதானமா இருந்திருக்கும் போல் இருக்கு. அப்பதான் யோசித்தேன், நல்ல வேளை நான் எதையும் பேசல. கொஞ்சம் கோவப்பட்டு கத்தி இருந்தா கிறிஸ்துவுக்கு ஒரு அவமானத்தை கொண்டு வந்திருப்பேன். யோசி, புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒரு பெரிய பாடமாக இருந்தது. ஒருவேளை அவர் கிறிஸ்தவர்னு ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சண்டை போட மாட்டேன், மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதியா ஏமாத்தி இருப்பேன். பரவாயில்ல பிரதர், அதனால என்ன இருக்கு அப்படின்னு இன்னும் பெரிய நல்லவனாய் காண்பித்திருப்பேன். ஆனா அவங்க கிறிஸ்தவன் எனக்கு தெரியல, நான் கிறிஸ்தவர் அவருக்கு தெரியல. ஆனால் நான் அமைதியா இருக்கிறத பார்த்து கடைசியில அவரு பேரை கேட்ட உடனே, நீங்க கிறிஸ்தவரா, இவ்வளோ அமைதியா இருக்கிறீங்க? அப்பயே நான் யோசித்தேன். சோ கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு நற்பெயர் இன்னும் இருக்குங்கிறது தான் இன்னும் ஆச்சரியமா இருக்கிறது. சோ நம்மவர்களுக்குள்ளாக மாத்திரம் நாம சாட்சியாய் வாழுவதல்ல, யாருன்னே தெரியாத இடத்துல கூட கிறிஸ்தவர்கள் இப்படி இருப்பாங்கிறத நீங்க என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, காண்பித்து கொடுக்க வேண்டி இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் பரலோகத்துல என்ன செய்ய முடியும்? பொக்கிஷங்களை சேர்க்க. நாம எந்த பொக்கிஷத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? ஏதோ கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்து விட்டால் அங்கு போய் சேர்ந்துரும். இதை யார் செய்யலன்னு நான் கேட்கிறேன். திருப்பதியில போய் அவங்க காணிக்கை கொடுக்கலையா? அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் நீங்க மக்களோடு பழக வேண்டும், கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும், பொக்கிஷங்களை என்ன செய்யுங்க, சேர்க்க வேண்டும். சோ இந்த பொக்கிஷத்தை சேர்க்கிறதுக்கு நான் பணக்காரனாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏழையாக இருந்தாலும் போதும், ஏன் வறுமையில் இருந்தால் கூட என்னால் தேவனுக்கு என்ன செய்ய முடியும்? பொக்கிஷங்களை சேர்க்க முடியும். சேர்க்கிறோமா நாம? அதனால கொடுக்கிறதை நான் மட்டுப்படுத்தல. நிறைய இடங்கள்ல சிலர் அப்படி தவறாய் எண்ணிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எத்தனையோ பேர், ஏன் கொரிந்திய விசுவாசிகளை பார்க்கிறோம், கொடிய தரித்திரம் உள்ளவர்களாக இருந்தாலும் மிகுந்த உதாரத்துவமா அவங்க என்ன செய்தாங்க, கொடுத்தார்கள். சோ நிச்சயமாய் அதுவும் ஒரு வகையான பொக்கிஷத்தில் சேர்க்கக்கூடிய ஒன்றுதான். நான் அதை மட்டுப்படுத்தவில்லை. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கு, தங்களுடைய பர்ஸை திறக்கவே மாட்டாங்க, யாருக்குமே உதவி செய்ய மாட்டாங்க. அங்க ஒருத்தர் யாராவது பிச்சை கேட்டு வந்தா கூட அவங்க கிட்ட 1000 கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க போட போற 2 ரூபாய்க்கு அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. அவரே போமா விடுமா அப்படின்ட்டு அவர் என்ன செஞ்சிருவாரு, கிளம்பிடுவாரு. அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி அவரு சாதாரணமா பிச்சை எடுக்கிறவருக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மதவாதிகளாக இருந்து யாருக்கு வேணாலும் பணத்தை தூக்கி கொடுத்து ஏமாறுவார்கள்.